வணக்கம், MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். லாஸ்ட்டாக ஒரு Hitech ஃபார்ம் வந்து சென்னையில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம். ஸோ அந்த ஃபார்மோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 17 அடி அகலம், 36 அடி நீளம். அந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். ஒரு மாந்தோப்புக்குள்ளே தான் அந்த ஃபார்ம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ Hitech ஃபார்ம் போடணுன்றக்காண்டி அந்த இருக்க மரத்தை ஃபுல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபார்ம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி அந்த இடத்த ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நம்மளும் கொடுத்தோம். ஸோ ஒவ்வொரு செட் ஒர்க்லேயுமே ஒவ்வொரு இது டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த செட்டை பொறுத்த வரைய அந்த கஸ்டமர் நம்மகிட்ட சொன்னதை வந்து எனக்கு பபுள் அலுமினியம் ஷீட் வேணாம், XLP sheet வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ XLP ஷீட்டுக்கும் பபுள் அலுமினியம் ஷீட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, உள்ளே இருக்கக்கூடிய உள்ள பபுள் இருக்கும், அதில் XLPன்றது தெர்மாக்கோல், இதில் தெரியுதுங்களா? ஸோ இந்த தெர்மாக்கோல் மாதிரி இருக்கிறதா இருக்கும். இதில் ஒன் சைடு மட்டும் தான் அலுமினியம் இருக்கும், இன்னொரு சைடு அலுமினியம் இருக்காது. ஸோ இது பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ நான் தனியாக போடுறேன், ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, எது அதிக அளவுக்கு டெம்பரேச்சர் இது பண்ணுது அப்படின்ட்டு. ஸோ இந்த செட்டோட இது பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து கல் வச்சு கட்டியிருக்கோம். ஏன்னா வந்து இது மழை பெய்கிற டைமில் வந்து இதில் ஃபுல்லாக தண்ணி உள்ளே வரும் அப்படின்ற காரணத்தினால கீழே கல் வச்சு ஒரு 2 கல் வந்து மேலே தெரிகிற அளவுக்கு வந்து கல் வச்சு ஃபுல்லாக கட்டி ஸோ அதில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் மற்ற செட்டு ஃபுல்லாமே இந்த மாதிரி கல் வச்சு கட்டியிருக்க மாட்டோம், கடைசி வரையும் ஷீட் வந்திருக்கும். பட் இந்த செட்டை பொறுத்த வரைய கீழே கல் வச்சு கட்டி பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் அந்த ஏரியா வந்து தண்ணி வரும் அப்படின்றக்காண்டி. இந்த XLP seat தான் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தது. இது XLP சீட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், லுக் வைஸ் பார்க்க நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். ஸோ எங்கேயுமே எந்த ஒரு மடங்களும் இருக்காது. எக்ஸல் பபுள் ஷீட்டோட இது பார்க்குறதுக்கு லுக் வைஸ் நல்லாயிருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஸோ பண்ணி கொடுத்துட்டு, ஆனால் அது சிங்கிள் சைடு மட்டும்தான் அலுமினியம் ஷீட் இருக்கும், இன்னொரு சைடு அலுமினியம் இருக்காது. ஸோ எப்பயும் போல் அவுட்டர் சைடில் நம்ம பிளாக் அண்ட் ஒயிட் ஷீட் தான் போட்டு டைட் பண்ணி கொடுத்துட்டோம். மாமரம் மாந்தோப்பு அப்படின்றனால சுற்றி எதுவும் பெருசாக அதில் எதுவும் விழுந்து டேமேஜ் பண்ணுற அளவுக்கு எதுவும் கிடையாது. ஸோ அதனால் நீட்டாக பண்ணி கொடுத்து டைட்டாக போட்டு எடுத்து அடித்து கொடுத்துட்டோம். ஸோ ஷெட்டு ஒர்க்கு நீட்டாக முடிஞ்சிச்சு. எப்பயும் போல் கூலிங் பேடு 2, ஸோ ஃபேன் வந்து 36 இன்ச்சு ஃபேன் ஒன்று, 17க்கு 36 செட்டோட சைஸு. இதை தளம் போடுற ஒர்க் மட்டும் ஃபைனல் ஒர்க்கு. இந்த எல்லா ஒர்க்குமே நீட்டாக முடிச்சு கஸ்டமர் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கும் Hitech ஃபார்ம் போடணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். Hitech ஃபார்ம் வந்து நிறைய என்கொயரி வருது, நிறைய பேருக்கு அடுத்தடுத்த ஒர்க் போயிட்டு தான் இருக்குது. ஸோ கூலிங் பேட் மெத்தட் வந்து நல்ல டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் Hitech ஃபார்ம் வந்து வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.